A T M பணம் எடுத்த பிறகு CANCEL பட்டனை இரண்டு முறை அழுத்தினால் என்ன ஆகும்? உஷார் மக்களே! நாட்டிலுள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் இப்போது தங்கள் ஏடிஎம்களிலிருந்து வங்கி சேவைகளை மிகவும் வசதியாகவும் எளிதாகவும் மாற்றியுள்ளன. இதன் விளைவாக வாடிக்கையாளர்கள் இப்போது வங்கிக்கு வருகை தருவதை குறைத்துள்ளனர். இருப்பினும் இந்த ஏடிஎம் இயந்திரங்களை குறிவைத்து மோசடி மற்றும் ஏமாற்றம் சுழற்சி அதிகரித்து வருகிறது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் கையில் பணம் இருப்பிற்கு ஏடிஎம் இயந்திரத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். இதனாலேயே இன்றும் ஏடிஎம் இயந்திரங்களை குறிவைத்து மோசடி சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இப்போதெல்லாம் ஏடிஎம்மின் பின் எண்களை திருடுவது, மற்றவர்களிடமிருந்து பணம் எடுப்பது போன்ற மோசடி புகார்களும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அடிக்கடி வருகின்றன. குறிப்பாக வயதானவர்களை குறிவைத்து இந்த மோசடி சீக்கிரம் நடைபெற்று விடுகின்றன. எனவே உங்கள் ஏடிஎம் பின் எண்ணை பாதுகாப்பாக வைத்திருப்பது முக்கியம். மோசடி செய்பவர்கள் உங்கள் ஏடிஎம் எண்ணை ஹேக் செய்ய இப்போதெல்லாம் பல்வேறு முறைகளை பயன்படுத்துகின்றனர். உங்கள் தரப்பில் ஒரு சிறிய தவறு கூட உங்கள் கணக்கில் உள்ள பணத்தை முழுவதுமாக காலி செய்துவிடும். இதனால் பலரும் ஏடிஎம்மில் பணம் எடுத்த பிறகு CANCEL பட்டனை இரண்டு முறை அழுத்துவார்கள். இதனால் மோசடி தடுக்கப்படும் என்ற பேச்சுக்களும் வருகிறது. இது உண்மையா என்று தெரிந்து கொள்ளலாம். பத்திரிகை தகவல் பணியகத்தின் உண்மை சரிபார்ப்பாளர் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் இந்த கூற்றை மறுத்து, அரசு நிறுவனமும் இந்திய ரிசர்வ் வங்கியும் அத்தகைய எந்த ஆலோசனையையும் வெளியிடவில்லை என்று கூறினார். ஏடிஎம் இயந்திரங்களில் உள்ள CANCEL பட்டன் பரிவர்த்தனை கட்டளைகளை ரத்து செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இந்த அறிவிப்பு ஹேக்கிங் அல்லது கார்டு ஸ்கிம்மிங் போன்ற மோசடிகளை ஒருபோதும் தடுக்காது என்று தெளிவாக கூறுகிறது. மேலும் இந்த வழிகாட்டுதல் இதுபோன்ற வதந்திகளை நம்புவதற்கு எதிராகவும் அறிவுறுத்துகிறது. ஏடிஎம் மோசடியை எவ்வாறு தடுப்பது? குறிப்பாக கார்டு ஸ்கிம்மிங், ஃபீஷிங் மற்றும் கீபேட் டெம்பரிங் ஆகியவை குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பணத்தை ஏடிஎம் பின்னையும் பாதுகாப்பாக வைத்திருக்க என்ன செய்ய முடியும் என்பதை பார்ப்போம். இந்த நிலையில் கார்டு ரீடரில் ஒரு ஸ்கிம்மிங் சாதனம் நிறுவப்பட்டிருக்கலாம். ஏடிஎம்மில் சந்தேகத்திற்கிடமான சாதனத்தை கண்டால் அந்த ஏடிஎம்மை பயன்படுத்த வேண்டாம். உடனடியாக வங்கிக்கு தெரிவிக்கவும். ஏடிஎம் பரிவர்த்தனைகளுக்கு எஸ்எம்எஸ் மற்றும் மின்னஞ்சல் சேவையை இயக்கவும். இது எந்த ஒரு பரிவர்த்தனை குறித்தும் உடனடியாக உங்களுக்கு எச்சரிக்கை செய்யும். உங்கள் அட்டை தொலைந்து போனாலோ அல்லது திருடப்பட்டாலோ மொபைல் வங்கி அல்லது வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மூலம் உடனடியாக அதை தடுக்கவும். இது இழப்பு அபாயத்தை குறைக்கும்.